நேற்று நடந்த சம்பவம் குறித்து இந்த நேரலையில் பேச இருக்கின்றோம். அதாவது நேற்று ஒரு 12 மணி அளவில் தென்காசி புளியங்குடி இடையே இருக்க இடைகால் என்ற பகுதியில் இரண்டு தனியார் பேருந்து ஒன்றோடு ஒன்று நேருக்கு நேராக மோதிக்கொண்டு ஒரு பெரிய விபத்து அது. அந்த விபத்தில் சம்பவ இடத்திலேயே ஒரு 6 பேர் பலி என்ற செய்தி நமக்கெல்லாம் வந்தது. அந்த சம்பவம் நடந்து ஒரு சிறிது நேரத்திலேயே வந்து நான் அந்த இடத்துக்கு ஒரு வாகனத்தில் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போது அந்த இடமே வந்து ஒரு பெரிய போர் நடந்த மாதிரியான ஒரு சூழல் அதில் இருந்தது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், ஆம்புலன்ஸ் போன்றவர்களாம் வந்து காயம்பட்டவர்களை வந்து பலியானவர்களை அரசு மருத்துவமனைக்கு எடுத்து சென்றதையும் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த நேரத்தில் வந்து காயமுற்றவர்கள் வந்து அதிகமாக ஒரு 30-40 பேருக்கு மேலே வந்து காயமுற்றவர்கள் அந்த விபத்தில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு பெரிய இது ஒரு கோர விபத்தாக இதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த விபத்தில் பலியானவர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் 3 லட்சம் ரூபாயும், காயமுற்றவர்களுக்கு படுகாயமுற்றவர்களுக்கு 1,50,000 இப்படியாக ஒரு அறிவிப்பை வந்து நேற்று முதல்வர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். அதாவது இந்த 3 லட்சம் என்பது சரியான தொகை அல்ல என்று பொதுமக்கள் பேசிக்கொள்கிறார்கள். இருக்கிற மக்கள், சமூக ஆர்வலர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, 3 லட்சம் என்பது ஒரு சரியான ஒரு இதல்ல. ஏனென்றால் அந்த பேருந்தில் வந்து பயணித்தவர்கள் எல்லாமே வந்து ஒரு சாதாரணமானவர்கள் தான். தனியார் பேருந்தில் பயணித்தவர்கள் ஒரு சாதாரணமானவர்கள். பல்வேறு பணிகளோடு அவர்கள் வந்து அந்த இதில் வந்து பயணிக்கிறாங்க. பயணித்து இப்படி ஒரு விபத்து நடக்குமா அப்படின்னு வந்து அவர்களுக்கு தெரியாது. இப்படிப்பட்ட நிலையில் வந்து அவர்களுடைய குடும்ப பின்னணி என்பது ஒரு சராசரியான குடும்ப பின்னணியாக இருக்கிறது. அவர்களுக்கு இந்த தொகை என்பது சரியான தொகை அல்ல என்பது பொதுவானவர்களுடைய கருத்து. நம்ம கருத்து அதுதான். அது குறைஞ்சபட்சம் ஒரு 10 லட்சமாவது அரசு அறிவிக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட அந்த பேருந்து முதலாளிகள் அவர்கள் இந்த குடும்பத்தினருக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை அறிவிக்க வேண்டும். அது மட்டுமில்லாது மற்ற வகைகளில் அந்த குடும்பங்களுக்கு என்ன உதவிகள் செய்ய வேண்டுமோ அந்த உதவிகளெல்லாம் இந்த அரசு முன்னின்று செய்வதற்கு முன்வர வேண்டும்.
ஒரு என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, மக்கள் ஒரு சாராயம் குடிச்சிட்டு செத்தா 10 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. இதே ஒரு கூட்ட நெரிசலில் சாகக்கூடியவர்களுக்கு 10 லட்ச ரூபா, 20 லட்ச ரூபா என்றெல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு வாகன விபத்து, அதாவது ஒரு எதிர்பாராத விபத்து, அப்படிப்பட்ட ஒரு விபத்தில் வந்து உயிரிழந்தவர்களுக்கு வெறும் 3 லட்சம் ரூபாய் என்பது போதுமான தொகையல்ல என்பது மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த கருத்தை வந்து முதல்வர் அவர்கள் செவிசாய்க்க முன்வர வேண்டும். இந்த கருத்தை ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய கருத்தாக ஏற்றுக்கொண்டு இறந்தவர்கள் குடும்பத்திற்கு குறைந்தபட்சம் 10 லட்சம் ரூபாயாவது முதல்வர் அவர்கள் அறிவிக்க வேண்டும். அப்படி வந்து அரசினுடைய அந்த அரசு சார்ந்து அறிவிக்க முடியாது என்று சொன்னால், இது போன்ற விபத்துகள் போது கூடுதலாக இந்த தொகையை வந்து ஒரு தீர்மானகரமான தொகையை வந்து அறிவிப்பதற்கு அரசு ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெறும் 3 லட்சம் ரூபாய் என்பது வந்து இந்த காலத்திற்கு பொருத்தமில்லாத தொகையாக இருக்கிறது என்பதை முதல்வர் அவர்கள் உணர வேண்டும். தான் அறிவித்த அந்த 3 லட்சம் ரூபாயை அந்த திரும்ப பெற்றுக்கொண்டு குறைஞ்சபட்சம் 10 லட்சம் ரூபாயாக அறிவிக்க வேண்டும். இறந்தவர்கள் குடும்பத்தினருக்கு இந்த நேரத்தில் ஆழ்ந்த இரங்கலை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். காயமுற்றவர்கள், படுகாயமுற்றவர்கள் அவர்களுக்கு வந்து தீவிர சிகிச்சை அளிக்க இந்த அரசு முன்வர வேண்டும். காயமுற்றவர்களுக்கு, படுகாயமுற்றவர்களுக்கு இந்த அரசு உடனடியாக ஒரு 5 லட்சம் ரூபாயாவது கொடுக்க வேண்டும். படுகாயமுற்றவர்கள் வந்து இனிமேல் அவர்கள் எப்படி வேலைக்கு செல்வார்கள், எப்படி வந்து உறுப்புகளை இழந்தவர்கள்லாம் இருக்கிறாங்க. கைகள் துண்டிக்கப்பட்டு கால்கள் செயலிழந்த நிலையில் இந்த மாதிரி வந்து பாதிக்கப்பட்டு அது உடனடியாக அந்த விபத்து நடந்த உடனே எல்லாம் வந்து தெரியாது. அது கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் உடல் முழுவதும் செயல்பட முடியாத அளவிற்கு போய்விடும். ஆகவே அந்த படுகாயமுற்றவர்கள், காயமடைந்தவர்களுக்கு கூடுதலான தொகையை குறைந்தபட்சம் 5 லட்ச ரூபா கொடுக்கணும் அவங்களுக்கு, படுகாயமுற்றவர்களுக்கு. ஏன்னா அவர்கள் அதிலிருந்து மீண்டு வந்து மீண்டும் வந்து ஒரு வேலைக்கு போகணும், அந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவர்களால் வந்து செய்ய முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்து அவர்களுக்கு வந்து அந்த உடல் ஒத்துழைக்காது என்கின்ற வகையில் வந்து அரசு இந்த விபத்தை புரிந்து கொண்டு படுகாயமுற்றவர்களுக்கு 5 லட்சம் ரூபாயும், காயமுற்றவர்களுக்கு 3 லட்சம் ரூபாயும், இந்த விபத்தில் பலியானவர்களுக்கு குறைந்தபட்சம் 10 லட்சம் ரூபாயும், அந்த வாகனத்தை இயக்கக்கூடிய ஓனர்கள் அவர்கள் வந்து இறந்தவர்கள் குடும்பத்தினருக்கு ஒரு தொகையை கொடுக்க முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
லைவ் தானே?